ஓம் சக்தி. யாராவது ஒரு இடத்தில் மனதில் இருப்பதை சொன்னால்தான் நிம்மதியாக இருக்கும் என்று உன் மனம் பாடாய் பட்டு கொண்டிருக்கும். எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உன்னால் அது முடியாது. யாரேனும் ஒருத்தர் கிடைக்க மாட்டாரா என் மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்க என்று எப்போதும் யாராவது ஒருவரை உன்னோடு வைத்துக் கொள்வாய். ஒரு நேரம் போல இன்னொரு நேரம் இருக்காது என்று பலமுறை உன்னிடத்தில் நான் கூறியிருக்கிறேன். ஒரு நேரம் போல எல்லா நேரமும் மனிதர்கள் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டார்கள் என்று பலமுறை உன்னிடம் கூறியிருந்தும் உன்னால் எந்த ரகசியத்தையும் உனக்குள் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம்தான் பிடிக்கிறாயல்லவா? அதனால் எத்தனை விளைவுகள் வரும் என்று நீ யோசித்து பார்க்கவில்லை. உன்னோடு அன்பாக பழகுகிறார்கள், நட்பாக இருக்கிறார்கள், நல்ல மனிதர்கள் என்று நினைத்து ஓரிடத்தில் நீ சொன்ன உரையாடல் இன்று விஸ்வரூபம் எடுக்கப் போகிறது. புரியவில்லையா? என்றோ ஒரு நாள் உன் மனசாட்சியை கேள். ஓரிடத்தில் சலனம் ஏற்பட்டு அந்த சலனத்தால் உரையாடல் செய்து அந்த ரகசியத்தை யாரேனும் ஒருவரிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்று உன்னோடு நட்பாக இருக்கும் ஒருவரிடத்தில் சொல்லி வைத்தாய். அந்த ஒருவர் இப்போது உனக்கு எதிரியாகி விட்டார். எதிரியிடம் உன்னுடைய ரகசியம் இருந்தால் அது எப்படி இருக்கும்? வெறும் வாயில் மெல்லும் அவனுக்கு அவிழை போட்டு விட்டாய் நீ. அவில் கூட இல்லை, சர்க்கரையை போட்டு விட்டாய். குதித்து கொண்டிருக்கிறான் அல்லவா? உன் குடுமி இப்போது அவன் கையில் இருக்கிறது என்று குத்தாட்டம் போட்டுக்கொண்டுதானே இருக்கிறான். அதை எப்போது வெளிப்படுத்தலாம் என்று நேரத்தையும் காலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் நீ நின்று கொண்டிருக்கும் இடத்தில் அனைவருமே உன்னை மதிப்புக்குரியவராக வைத்திருக்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டாமா? அனைவரும் உன்னை அவமானத்தோடு அவமான கண்களோடு பார்க்க வேண்டாமா? அத்தனை பேருக்கு முன்னாலும் நீ அசிங்கப்பட்டு நிற்கும் போது அதை பார்த்து அவன் அனுபவிக்க வேண்டாமா?
குழந்தையே, சஞ்சலம் என்பது அனைவருக்குமே இருக்கும் ஒன்றுதான். ஏதோ ஒரு நேரத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தடுக்கி விழும் இந்த மாமனிதர்களின் இடத்தில் ரகசியம் காப்பது அவசியம் அல்லவா? ஒன்றை பார்த்து ஆசைப்படுவது தவறு இல்லை தங்கமே, அதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறு என்று இருக்கும் இடத்தில் நீ ஏன் அத்தனை சுலபமாக உன் மனதில் இருப்பதை வெளிப்படுத்தினாய்? யோசித்துக் கொண்டிருக்கிறாயா எப்போது நடந்தது என்று? யோசித்துப் பார். சில வருடங்களுக்கு முன்னால் நீ ஒருவரிடத்தில் சொன்ன ரகசியம் விஸ்வரூபத்தை எடுக்க நேரம் பார்த்து கொண்டிருக்கிறது பிள்ளையே, உன்னை அவமானப்படுத்தி பார்க்க. நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன்னை நீயே கேள்விகள் கேட்டுப்பார். எத்தனை வருடங்களுக்கு முன்னால் எந்த இடத்தில் நீ சஞ்சலப்பட்டாய், அதை யாரிடத்தில் நீ சொல்லி வைத்தாய் என்பதை யோசித்துப்பார். நேரம் எப்போது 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 என்று தேடிக்கொண்டிருப்பவனுக்கு கையில் இருக்கும் அதை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். எதிரி என்றால் அப்படித்தானே, காலை வாரி விடுவது எப்படி என்றுதானே யோசித்துக் கொண்டிருப்பான் நாளுக்கு நாள். மீண்டும் சொல்கிறேன், தவறு ஒரு முறை நடந்ததால் சரி செய்து விடலாம் என்று நான் கூறுகிறேன். ஆனால் இனியும் ரகசியத்தை ஏதேனும் காக்காமல் விட்டுவிட்டால் உன்னை முடித்து விடுவான் என்பது உண்மை. எதிரிகளை அழிக்க வேண்டும், எதிர்மறை சக்திகளை அழிக்க வேண்டும். அவன் உன்னை குழிக்குள் தள்ளுவதற்குள் அவனை காலவாரி விட வேண்டும். அவன் காலை வாரிவிட்டால்தான் உன்னை அவன் நினைக்காமல் இருப்பான், உன்னை படுத்தாமல் இருப்பான், உன் வேதனையை கூட்டாமல் இருப்பான். விழித்துக்கொள். அதற்காக உன் தாய் வைத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. யோசித்துக் கொண்டே இருக்காதே. உடனடியாக முடிவெடுத்து வாங்கி பூஜைகளை செய்து எதிரிகளை அழித்துவிடு. ஓம் சக்தி. நன்றி.